இந்த வீடியோவில் ஃபுல் ஸ்டாக் வெப் டெவலப்மெண்ட்டில் இருக்க மோன் ஸ்டாக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் பேசிக்கிறது எல்லாமே வந்து என்னுடைய காலேஜில் நான் செமினார் எடுத்த டாபிக் தான். ஸோ நான் செமினார் எடுத்த வீடியோவை அப்படியே உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அதில் நிறைய information what is full stack டெவலப்மெண்ட்டில் தொடங்கி ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட்னா என்ன, ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட்டுக்கு என்னென்னலாம் பண்ணணும், என்னென்ன விஷயம்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், அதில் ஃபேமஸாக இருக்க ஒன் ஆஃப் the technique தான் மோன் ஸ்டாக் அப்படின்றது. ஸோ மெயின் ஸ்டாக்னா என்ன, அதில் என்னென்ன டூல்ஸ் அண்ட் டெக்னாலஜிலாம் நம்ம யூஸ் பண்ணுறோம், அதை வச்சு எப்படி ஒரு வெப்சைட் டெவலப் பண்ணுறது, ஃபைனலாக நம்ம எப்படி ஜாப்க்கு போகிறது அப்படின்ற வரைக்கும் நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ரெகுலராக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் வந்து இப்போ என்ன கிளாஸ் எடுக்க போகிறேன் அப்படின்னா full stack development. Full stack டெவலப்மெண்ட்ல ஒரு பார்ட்டாக இருக்க மெர்ன் ஸ்டாக் பற்றி எடுக்க போகிறேன். ஸோ ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட்னா ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா front end and back end ரெண்டுத்தையுமே ஒரே ஒரே டெவலப்பர் டெவலப் பண்ணதான் ஒரே டெவலப்பர் டெவலப் பண்ணுறதா இந்த full stack development. இதில் வந்து ஃப்ரண்ட் எண்ட் அண்ட் பேக் எண்டோட நிறுத்திடாமல் டேட்டா பேஸ் பற்றியுமே நம்ம படிக்கணும். அடுத்து எப்படி டெப்ளாய் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் படிக்கணும். அது எல்லாத்தையுமே நான் இதில் கவர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம நிறைய லாங்குவேஜஸ் யூஸ் பண்ணலாம். MongoDB, React, Node, MySQL, Angular அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டூல் இருக்குது. ஸோ இதில் நம்ம வந்து மேன் பற்றி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஃபுல் ஸ்டாக் வெப் டெவலப்மெண்ட் தான் நான் நான் சொல்ல போகிறது full full stack web development. So web development எடுத்துட்டாலே நீங்கள் ஃப்ரண்ட் எண்ட் டெக்னாலஜியாக அந்த H T M L, C S S and JavaScript கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். Next front end frame works நிறையா இருக்குது. ரியாக்ட் இருக்குது, ஆங்குலர் இருக்குது, வியூ ஜேஎஸ் இருக்குது. ரியாக்ட்ன்றது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெவலப் பண்ணது ஃபேஸ்புக்கில் டெவலப் பண்ணாங்க. அதுக்கு போட்டியாக ஆங்குலர் அப்படின்றது வந்து கூகுள் டெவலப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வியூ ஜேஎஸ் வந்துச்சு. இது எல்லாமே வந்து ஒரு சில ஃபியூச்சர்ஸை அடிஷ்னலாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபேஸ்புக் இதில் இருக்க எல்லா ஃபியூச்சர்ஸுமே திரும்ப ரியாக்டில் வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ ரியாக்ட் தான் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அடுத்து பேக் பேக் அண்ட் டெக்னாலஜிஸுமே நிறையா இருக்குது. P H P, Ruby, Python, Node J S அந்த மாதிரி நிறையா வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இதில் மான் ஸ்டாக் அப்படின்றதுல மொத்தமாக ஜாவா ஸ்கிரிப்டை பேஸ் பண்ணி தான் இந்த மொத்த சிஸ்டமே ஒரு ரன் ஆக போகுது. ஜாவா ஸ்கிரிப்டில் இருக்க ஃபோர் காம்போனன்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். MongoDB, Express J S, React and Node J S அப்படின்ற நாளை யூஸ் பண்ண போகிறோம். அதனால தான் இதுக்கு பேரே மவுண்ட் ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. First React front end library இது. ஸோ இதில் வந்து சிங்கிள் பேஜ் அப்ளிகேஷன்ஸ் பண்ணுறது, ஃப்ரண்ட் எண்ட் யூஐ பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ரியாக்ட் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். ரியாக்ட் வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் படிக்கிறதுக்கு. ஒரு ஒன் வீக்ல நீங்கள் உங்களுக்கு ஜாவா ஸ்கிரிப்ட் நல்லா ஃபெமிலியராக தெரியும் அப்படின்னா ரியாக்ட் ஜேஎக்ஸை நீங்கள் படிக்கிறதுக்கு ஒன் வீக் இருந்தால் போதும். நீங்கள் சூப்பரான ஏஐ எல்லாம் கிரியேட் பண்ணலாம். ஆல்ரெடி நிறைய கோட் அவங்களே டிஃபைன் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் ஆல்ரெடி ஃபங்க்ஷன்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிட்டா மட்டுமே செமையாக யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து நோட் ஜேஎஸ், இது வந்து ரன் டைம் என்விரான்மெண்ட். நம்ம வந்து இந்த நோட் ஜேஎஸ் வரதுக்கு முன்னாடி வரைக்குமே ஜாவா ஸ்கிரிப்டை வந்து ப்ரௌசர்ஸில் மட்டும் தான் ரன் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு வந்து ஃபைல் ஆக்சஸ்லாம் கொடுக்கவே முடியாது. அதுலேருந்து டெவலப் பண்ணி நோட் ஜேஎஸ் அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேரை டெவலப் பண்ணி கொடுத்ததுனால தான் இப்போ வந்து இந்த ஜாவா ஸ்கிரிப்டே நம்ம பேக் எண்ட்ல யூஸ் பண்ணுறோம். ஜாவா ஸ்கிரிப்டை வந்து ஃபங்க்ஷனல் யூஸ் பண்ணுறதுக்கு ப்ரௌசர்ஸில் மட்டும்தான் அந்த நோட் ஜேஎஸ் அப்படின்ற சாஃப்ட்வேர் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இந்த நோட் ஜேஎஸ்னா நிறையா ஃப்ரீ ஃப்ரீயான கோட்ஸ் இருக்கும். ஆல்ரெடி நிறைய பேக் எண்டில் சர்வர்ஸ் நிறையா ஃப்ரீயாகவே கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை எடுத்து ஜஸ்ட் நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம வெப்சைட்டை ஃப்ரண்ட் எண்ட் மட்டும் டெவலப் பண்ணி ஈஸியாக ரன் பண்ணலாம்.
ஸோ இதில் வந்து எக்ஸ்பிரஸ் ஜேஎஸ் அப்படின்ற ஒரு ஃப்ரேம் ஒர்க்கும் இருக்குது. அந்த ரி ரியா இந்த நோட் ஜேஎஸ் கூட இந்த எக்ஸ்பிரஸ் ஜேஎஸ் யூஸ் பண்ணும் போது தான் இந்த எக்ஸ்பிரஸ் ஜேஎஸ்லாம் வந்து ஃப்ரீ டிஃபைனாக நிறைய சர்வர்ஸ் இருக்கும். ஸோ கனெக்ட் சர்வர் அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷனே இருக்குது இந்த எக்ஸ்பிரஸ் ஜேஎஸ்ல. அதை கொடுத்தனா நீங்கள் ஒரு தனியாக சர்வர்ஸ் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு இல்லை, அந்த ஃபங்க்ஷன்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி நம்ம என்ன ஐபி அட்ரஸில் என்ன போர்ட்டில் என்ன ரிக்வெஸ்ட் வருது, அதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயம் மட்டும் கொடுத்தா போதும், இது சர்வராக இதுவே ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் டேட்டா பேஸ், என்ன ஒரு மொபைல் அப்ளிகேஷனாக இருந்தாலும் வெப் அப்ளிகேஷனாக இருந்தாலும் இல்லை வெப்சைட்டாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து டேட்டா பேஸ் ரொம்ப முக்கியம். ஸோ இதில் யூஸ் பண்ணுறது வந்து மேங்கோ டிபி. இது வந்து டாக் டாக்குமெண்ட் ஓரியன்ட் டேட்டா பேஸாக இருக்கும். கீஸ் அண்ட் பேர்ஸை வந்து எல்லாத்தையுமே ஜேசான் பார்க் ஜேசான் ஃபார்மேட்டில் டேட்டாஸ் எல்லாத்தையுமே சேவ் பண்ணும். நெக்ஸ்ட் இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா ரியாக்ட் ஜேஎஸ் வந்து வெப் ப்ரௌசர்ஸில் யூஐயா யூஐயா ஒர்க் ஆகும். அது Express J S and no Node J S நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு சர்வராக ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் டேட்டா பேஸில் மேங்கோ டிபி ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் இது மட்டும் தெரிஞ்சுட்டா ஒரு டெவலப்பர் ஆகிட முடியாது, கண்டிப்பாக கிட் தெரிஞ்சிருக்கணும். Git is the distributed version control system. இது வந்து நம்ம இன்னைக்கு என்ன கோடில் சேஞ்சஸ் பண்ணுறோம், நாளைக்கு என்ன சேஞ்சஸ் பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கும். இப்போ ஃபேஸ்புக் இருக்குது, அதில் வந்து ஒன் பாயிண்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெர்ஷன் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் ஒரு அப்டேட் கொடுத்து டூ பாயிண்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெர்ஷன் திரும்ப ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் சம்டைம்ஸ் எதிர்பாராத எதனா எரர்ஸ் வந்துச்சு அப்படின்னா ஃபேஸ்புக்கே ஒர்க் ஆகாமல் போயிடும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் அந்த கம்பெனி அந்த பக்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய டைம் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் ஒன் பாயிண்ட் ஒன்னுக்கு திரும்ப நம்ம கோடை ரிவைஸ் பண்ணோம் அப்படின்னா அப்போ வந்து கண்டிப்பாக கிட் இருக்கணும். கிட் இருந்தால் மட்டும் தான் நம்மளோட அப்ளிகேஷனை ரிவைஸ் பண்ணி ஒன் பாயிண்ட் ஒன்ல ரன் பண்ண வச்சுட்டு நம்ம டூ பாயிண்ட் ஒன்ல இருக்க எரர்ஸ் வந்து ரிசால்வ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது வந்து கிட்டப். கிட் அப்படின்றது வந்து வருஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, வருஷனை வந்து ட்ராக் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டே இருக்கும், என்னென்ன வருஷனில் நம்ம சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்றது. கிட்டப் அப்படின்றது வந்து நம்ம ஒரு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுறோம் அப்படின்னா மோர் தென் ஒன் டெவலப்பர்ஸ் அதில் வந்து கண்டிப்பாக இருப்போம். அதில் ஃப்ரண்ட் எண்ட் தனியாக பண்ணுவாங்க, பேக் எண்ட் தனியாக பண்ணுவாங்க. நீங்கள் ஃபுல் ஸ்டாக் பண்ணிட்டுனா கண்டிப்பாக ஃபுல் ஸ்டாக் அப்படின்றத தான் போவீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு என்ன ரோல் வேணால் கொடுக்கலாம். உங்களை டேட்டா பேஸ் பார்த்துக்க சொல்லலாம், இல்லை பேக் எண்ட் மட்டும் பார்க்க சொல்லலாம், இல்லை ஃபஸ்ட்டு யூஐ யூஐ மட்டும் டிசைன் பண்ண சொல்லலாம். என்ன ரோலுக்கு வேணால் போவீங்க. அந்த மாதிரி டைமில் வந்து கோடை வந்து நம்ம ஷேர் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த கிட்டப் பற்றி தெரிஞ்சிருக்கணும். கிட்டப்லேயே நீங்கள் எப்படி உங்களோட வெப்சைட்டை ஹோஸ்ட் பண்ணுறது அந்த மாதிரி விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு ஃபுல் ஸ்டாக் வெப் டெவலப்பராக இருக்கணும் அப்படின்னா, ஒரு ஃபுல் ஸ்டாக் மேன் ஸ்டாக் டெவலப்பராக இருக்கணும் அப்படின்னா ஹெச்டிஎம்எல் சிஎஸ்எஸ் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் அதை வச்சு ரியாக்ட் படிச்சுட்டு நோடு எக்ஸ்பிரஸ் மாங்கோ டிபி படிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி டிப்ளாய் பண்ணணும் வெப்சைட் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். கிட் யூஸ் பண்ணி பண்ணலாம். கிட் is the ஃப்ரீயாக பண்ணுறது. ஆனால் நீங்கள் நீங்கள் வந்து உண்மையாகவே ஒரு கம்பெனிக்கு ஒர்க் பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு பெய்ட் சாஃப்ட்வேர்ஸ்லாம் எப்படி நம்மளோட வெப்சைட்டை டெவலப் டெப்ளாய் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பேசிக்கான லினக்ஸ் கமெண்ட்ஸ்லாம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ கிட்டப் கிட்டப்லாம் வந்து லினக்ஸ் கமெண்ட்ஸை பேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகும். நீங்கள் எல்லாமே டெர்மினலில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் எப்படி ஒரு ஃபைலை கிரியேட் பண்ணணும், எப்படி டெலீட் பண்ணணும், எப்படி பர்மிஷன்ஸ் கொடுக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும்.
அப்புறம் எப்படி ஒரு வெப்சைட் டெப்ளை டெப்ளை பண்ணணும், இன்டர்நெட்டில் எப்படி அவைலபிளாக இருக்க மாதிரி டெப்ளை பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கணும். ஹோஸ்டிங்னா என்ன, டொமைன் நேம் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், அது என்னென்ன சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ்லாம் கொடுக்குறாங்க, இப்போ கோடாடியில் எப்படி ஒரு வெப்சைட்டை ஹோஸ்ட் பண்ணி லைவ்ல கொண்டு வரணும், அது மாதிரி ஹோஸ்டிங்கர்ஸ் இருக்குது, அது மாதிரி நிறைய சைட்ஸ் இருக்குது. இதை பற்றி ஒரு ஃபுல்லாக தெரியலனாலும் ஒரு நாலஞ்சு வெப்சைட்ஸ்லாச்சும் உங்களுக்கு வந்து பெய்ட் பண்ணி எப்படி ஒரு வெப்சைட்டை நம்மளுடைய ஓன் டொமைன் நேமில் ஹோஸ்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் ஒரு ஃபுல் ஸ்டாக் டெவலப்பராக இருக்கணும் அப்படின்னா. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வெப்சைட் டெவலப் பண்ணுறது, இந்த மோன் ஸ்டாக் பற்றி படிக்கிறது எல்லாமே ஈஸியாக நீங்கள் இன்டர்நெட்லேயே அவைலபிளாக இருக்கும், நீங்கள் ஈஸியாக படித்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் எப்படி ஒரு பெய்ட் டூல் நம்ம வந்து டெப்ளாய் பண்ணுறது அப்படின்னா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்டர்ன்ஷிப் பண்ணணும். இன்டர்ன்ஷிப் பண்ணால் மட்டும்தான் உங்களால் ஒரு வெப்சைட்டை எப்படி ஒரிஜினலாக வந்து நம்ம டெப்ளாய் பண்ணலாம் அப்படின்றத கற்றுக்க முடியும். மற்றபடி நீங்கள் இன்டர்நெட்டில் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரீயாக இருக்க டூல் நெட்லிஃபை, கிட்டப்பு இந்த மாதிரி சில வெப்சைட்ஸ்லாம் வந்து ஃப்ரீயாகவே டெவலப் டெப்ளாய் பண்ணுறதுக்கான சர்வீசஸ் கொடுப்பாங்க. அது மட்டும் தான் உங்களால் கற்றுக்க முடியும். அதுக்கப்புறம் ஃபுல் ஸ்டாக் டெவலப்பராக ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஜாப்புக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு வே இருக்கும். ஒன்று ஸ்டார்ட் அப், ஒன்று எம்என்சி. நீங்கள் ஒரு பிகினர் பிகினராக நீங்கள் வந்து ஃபுல் ஸ்டாக் டெவலப்பராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டார்ட் அப்குள்ளே போகிறது தான் நல்லது. ஏன்னா எம்என்சியில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்களை ஃபுல் ஸ்டாக் டெவலப்பராக நீங்கள் முடிச்சிருந்தாலுமே ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட்டில் ஒர்க் பண்ண விட மாட்டாங்க. ஃபுல் ஸ்டாக் டெவலப்பராக நீங்கள் படித்தாலுமே ஒரு வெப்சைட்டை ஏ டு இசட் வரைக்கும் நம்மளே ஃபுல்லாக டெவலப் பண்ணி முடிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் தான் பண்ணுவாங்க. ஆனால் கம்பெனிஸில் ஃபர்ஸ்ட்லாம் front end developer, back end developer அப்படின்னு தான் வச்சுருந்தாங்க. அது வந்து நிறைய பேர் ஹையர் பண்ண வேண்டியது இருக்குது, நிறைய சேலரி கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்றதுனால சில பேர் வந்து நான் ஃபுல் ஸ்டாக்குமே பண்ணுறேன் அப்படின்றதுனால ரெண்டையுமே சேர்த்து படிச்சாங்க அப்படின்றதுனால இந்த ஃபுல் ஸ்டாக் அப்படின்றதான் கம்பெனிஸ் எல்லாமே ஹையர் பண்ணுறாங்க. ஏன்னா சேலரியுமே கம்மி, அவங்களே மேக்ஸிமம் எல்லா ஒர்க்கும் பண்ணுவாங்க. இப்போது அவங்க ஃபுல் ஸ்டாக் முடிச்சுட்டாங்க தான் ஃப்ரண்ட் எண்டில் ஒர்க் பண்ணாலும் பேக் எண்டில் ஒரு எரர் வருது அப்படின்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த இடத்துல ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். அவங்க ஃபுல் ஸ்டாக் முடிச்சுட்டு ஃப்ரண்ட் எண்டில் ஒர்க் பண்ணாலும் சரி, பேக் எண்டில் ஒர்க் பண்ணாலும் சரி, இல்லை டேட்டா பேஸில் ஒர்க் பண்ணாலும் சரி, அவங்களுக்கு வந்து மொத்த ஃபுல் ஸ்டாக் பற்றியும் ஒரு நாலேஜ் இருக்கும். அதனால அந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும் அவங்க என்ன டொமைனில் ஒர்க் பண்ணாலும். ஸோ நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா ஸ்டார்ட் அப்ஸ்குள்ளே போங்க. ஸ்டார்ட் அப்ஸில் போனீங்கன்னா நீங்கள் நிறைய விஷயத்தை நீங்களே லேர்ன் பண்ணி தான் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் ஒரு என்டையர் அப்ளிகேஷனே ஃபுல் ஸ்டாக்காக ப பண்ணலாம். எல்லா டொமைன்லையும் உங்களை ஒர்க் பண்ண வைப்பாங்க. நீங்கள் எம்என்சி போகிறீங்க அப்படின்னா உங்களை ஒரு பர்டிகுலர் டொமைனில் தான் ஒர்க் பண்ண வைப்பாங்க. ஒன்று ஃப்ரண்ட் எண்டு, இல்லை பேக் எண்டு, இல்லை டேட்டா பேஸு, இந்த மாதிரி எதனா ஒரு பர்டிகுலர் டொமைனில் மட்டும்தான் ஒர்க் பண்ண வைப்பாங்க. ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் அப்பில் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எம்என்சி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். அதுக்கப்புறம் இது நான் டெவலப் பண்ண வெப்சைட், என்னோட வெப்சைட் லைவ்ல இருக்குது. மவுண்ட் ஸ்டாக் வச்சு தான் டெவலப் பண்ணிருக்கேன். இ காமர்ஸ் வெப்சைட் உங்களுக்கு வேணா நீங்கள் லைவ்ல போய் பார்த்துக்கலாம். அவ்வளோதான். என்னை பற்றி என்ன இன்ஃபர்மேஷன் தெரியணும் அப்படின்னா என்னை பற்றி என்ன இன்ஃபர்மேஷன் தெரியணும் அப்படின்னா கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தலாம். என்னோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கு.
ஓகே, இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட்னா என்ன, மென் ஸ்டாக்னா என்ன, அதுக்கு என்னென்னலாம் படிச்சிருக்கணும், என்ன மாதிரி ஜாப் போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அப்படி கிடச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் இது போல் வீடியோஸ்லாம் உங்களை ரெகுலராக பார்க்க முடியும். இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு என்ன டவுட்ஸ் அண்ட் கொரிஸ் இருக்குது அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. வேறு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். டாடா, பபாய்.